Welcome to face mask தர்க்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா ஒன்றிய போது இரட்டை இலை சின்னம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே போட்டியிடறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது பிரிஞ்சு சென்றவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஓர் எல்லையில் இணைஞ்சு போட்டியிடறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிற மாதிரி வந்து ஒரு மறைமுகமாக வந்து அண்ணாமலை சொன்னது. ஸோ ப்ரெஸ் மீட்டில் பார்த்தீங்கன்னா ஒன்றிணைந்த அதிமுக உருவாயிருமான்னு கேட்டிங்கன்னா உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது அதிமுக சேரணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்க மாட்டாங்க. டெல்லி, அதாவது பிஜேபி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் கால் ஊன்றோம்னா ஒன்றிணைந்த அதிமுக, அந்த அதிமுக வலுவாக இருந்தால் தான் பார்த்தீங்கன்னா அவங்களுமே ஓரளவுக்கு ஜெயிக்க முடியும். அதனாலவே பார்த்தீங்கன்னா அந்த ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குறதுக்கு பெரிய லெவலில் பிஜேபி பாடுபடுதுன்றாங்க. சீனியர்கள் எல்லாமே பிஜேபி என்ன சொல்லுதோ அதுதான் கேட்குற மனையில் இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி என்ன தான் பொதுச்செயலாளராக பார்த்தீங்கன்னா சொன்னாலுமே டெல்லி என்ன சொல்கிறதோ அதை தான் அவரும் கேட்டான்ற சூழ்நிலை இருக்கார். நான் கூட்டணி விட்டு போவேன், தனித்து போட்டிடுவேன் அப்படின்லாம் சொல்லவே முடியாது. அப்படி போட்டிட்டாலுமே பார்த்தீங்கன்னா நாடாளுமன்ற தேர்தலில் மூன்றாவது இடம் நிறைய இடத்துல. இது எதனால பார்த்தீங்கன்னா அதிமுக வாக்கள் பார்த்தீங்கன்னா பிஜேபி போச்சு. இதுக்கு காரணம் ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா என்டிஏ கூட்டணியில் இருந்தாங்க தான். அப்போ எடப்பாடி பழனிசாமி இல்லை. இப்போ எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா என்டிஏ கூட்டணி இருக்கார். இப்போ ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இல்லை. அப்படி ஓபிஎஸ், டிடிவி தினகரன் பார்த்தீங்கன்னா என்டிஏ கூட்டணிக்குள்ளே வரலன்னா விஜயோட இணைஞ்சு பயணிக்கிறதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறதா சொல்கிறாங்க. அப்படி பயணித்தாலும் அதிமுகவுக்கு மட்டும் நஷ்டம் கிடையாது, பிஜேபிக்கும் அடி வாங்கும் ஓட்டில். ஸோ எப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அது பிஜேபிக்கும் ஒரு சாதகமான ஒரு விஷயமா இல்லை. விஜயை கூட கூட்டணிக்குள்ளே கொண்டு வர்றதுக்கு முயற்சி பிஜேபி ஒரு அழுத்தம் தந்துட்டு வர்றதா சொல்கிறாங்க. அதனால் ஓபிஎஸ், டிடிவி தினகரன் பார்த்தீங்கன்னா அதிமுகவில் இணைஞ்சு பயணிக்கிறதுக்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் இந்த கொடநாடு விஷயமா பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் வந்து கேள்வி எழுப்பியிருந்தார். ஆனால் டிடிவி தினகரன் பெரிய லெவலில் வந்து நெருக்கடி கொடுக்கல எடப்பாடி பழனிசாமிக்கு. அவர் என்ன சொல்லிடுறாருன்னா, சசிகலா சிறையில் இருந்தாங்க, நானும் இரட்டை இலை விஷயமா பார்த்தீங்கன்னா சிறை போயிருந்தேன். ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா தர்ம யுத்தம் பண்ணிட்டு இருந்தார், அன்றைக்கி முதலமைச்சர் இருந்தால் எடப்பாடி பழனிசாமி தான் அப்படின்ற மாதிரி. இப்போ செங்கோட்டையன் பேசின பின்னால் பார்த்தீங்கன்னா பிஜேபி தான் இருக்குன்றாங்க. இது எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு சிக்கலை கொடுத்தாலுமே தென் மாவட்டங்களில் டெல்டா பகுதியில் நிறைய முன்னாள் அமைச்சர்கள் ஓபிஎஸ்சியும் டிடி தினகரனையும் கூட்டணிகளை கொண்டு வரணும்னு பார்க்குறாங்க. ஏன்னா அவங்க வாக்களில் பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர்கள் தோல்வி அடைகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரெண்டாயிரத்தி பத்தொன்று சட்டமன்ற தேர்தலே பார்த்தீங்கன்னா முப்பது ப்ளஸ் இடங்களில் தோல்விக்கு டிடி தினகரன் தான்ற மாதிரி காரணம் மாதிரி சொல்லியிருந்தாங்க. திருப்பி ஓபிஎஸ் இணையும் போது அதிக வாக்கள் தான் பார்த்தீங்கன்னா அது வந்து பாதிக்கும். ஸோ அதனாலவே ஓஎஸ் மணியெல்லாம் பேசும்போது மன்னிப்பு கேட்டால் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பொதுச்செயலாளர்கிட்ட பேசுன்ற மாதிரி சொல்கிறாங்க. இது எதனாலனா முன்னாள் அமைச்சர்கள் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா நூல் அளவில் தோல்வி அடையிறதுக்கான வாய்ப்பு இருக்க மாதிரி தான் இருக்குது. இல்லைன்னா அமமுக ஓபிஎஸ் பிரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி எதுவும் நடந்துடக்கூடாதுன்னு சொல்கிறதுக்காண்டி தேர்தல் நெருங்கும் சமயத்தில் எப்படியாவது ஒரு அழுத்தம் கொடுத்து அவங்களையும் உள்ளே கொண்டு வந்துடணும்னு பார்க்குறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.